Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு வடை தாங்க செய்ய போகிறோம். பருப்புலாம் ஊற போட்டு ஆட்டாமல் ஒரே பத்தே நிமிஷத்தில் இந்த வடை செஞ்சிடலாம். இந்த மழை நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த திடீர் வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ரெண்டு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கழுவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ கேரட் திருவுள்ள திருவி எடுத்துடலாம். இந்த பெரிய கண்ணில் திருவி எடுத்துருங்க. ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாங்க. இப்போ தீபாவளி பலகாரம்லாம் எல்லா வீட்லேயும் தீர்ந்து போயிருக்கும். இப்போ சாயங்காலம் வந்தோடனே பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குதுன்னு கேட்பாங்க இல்லையா? இது டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். மாவுலாம் ஆட்ட தேவையில்ல. ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். நல்லா மொறு மொறுன்னு ஒரு வடை செஞ்சிடலாம். இந்த மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்கையும் திருவி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு உருளைக்கிழங்கையும் திருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் சேர்த்துடலாம். இந்த ரெண்டு உருளைக்கிழங்கையும் கிண்ணத்தில் சேர்த்துருங்க. இப்போ இதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம், அதாவது கால் கிலோ. இப்போ இது காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக திருவுன இஞ்சி, ஒரே ஒரு பச்சை பழம் பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்குல இருக்க தண்ணியை, நம்மளுக்கு ஈரப்பதம் நிறையா இருக்கும், வெங்காயம்லாம் போட்டிருக்கோம், பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு கப்பு கடல மாவு தான் போட்டேன். இந்த உருளைக்கிழங்குலாம் சேர்ந்தோடனே கொஞ்சம் அதிகமாகவே வந்துருச்சு. பாருங்கள், இந்த தண்ணியே போதும் நம்மளுக்கு, தண்ணியே சேர்க்க வேணாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு காரம் உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி காரம் சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
டக்குன்னு மாவுலாம் அரைக்காமல் நம்ம மழை நேரத்தில் செய்கிறதுக்கு நல்ல ஈஸியான ஒரு ஈவினிங் டிஃபனுங்க அது. இப்போ இதோட ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இப்போ கிண்ணத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை கப்பு அளவுக்கு பொரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொரி இல்லைன்னா நீங்கள் அவல் கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு மொறு மொறுப்பு. சும்மா அப்படியே அலசிட்டு ஊரெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே அலசிட்டு புழிஞ்சு எடுத்து போட்டுருங்க. இந்த இதில் பொரியில் தூசி ஈசி இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே புழிஞ்சிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இந்த மாவோட போட்டுடலாம். பக்கத்தில் வந்து வீடு கட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் சவுண்டு ஜாஸ்தியாக இருக்குங்க, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஜன்னல் கதவு எல்லாத்தையும் சே சாத்திட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். இருந்தாலும் அந்த சவுண்டு கேட்குது. நான் ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளே பிள்ளைய வரதுக்குள்ளே நம்ம டிஃபன் செய்கிறோன்னு நான் அவசரமாக செஞ்சிட்ருக்கேன். டிஸ்டர்பாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ நம்ம வடைக்கெல்லாம் வந்து சில பேர் வந்து அரிசி மாவு சேர்ப்பாங்க. அதெல்லாம் சேர்க்க தேவையில்லை. அந்த பொரி போடுறதுனால அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு வெங்காயம் போட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து வெந்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சூப்பராக. இப்போ வந்து போண்டாவாவோ இல்லை வடையாவோ நம்ம செஞ்சு போட்டலாம். இப்படி ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா அப்படியே தட்டி போட்டுற வேண்டியதான். இல்லை அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே உருட்டி கூட போடலாம், அது உங்கள் விருப்பம். உருட்டி போட்டால் கொஞ்சம் வேகம் லேட்டாகும், தட்டி போட்டால் சீக்கிரம் வந்துடும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு, வேறு ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. டேஸ்டெல்லாம் ஒன்றா தான் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, ஸ்டவ் ஸ்டிம்மில் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படியே தட்டி போடுங்க. இப்போ ஒரு சைடு வெந்தவுடனே திருப்பி போட்டலாம். ரெண்டு சைடு வந்தவுடனே எடுத்துடலாம்.
பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா ப்ரௌன் கலரில் வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க மாவு சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆச்சு. இந்த வடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.